சின்ன மருமக சீரியல்ல அடுத்த நாள் போது பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு சேதுக்காக சேது தேடிட்டு காட்டுக்குள்ள போனதை நினைச்சு இங்க ராஜாங்கம் தமிழை திரும்பி சேதுக்குள்ள சேர்த்து வச்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க காட்டுக்குள்ள இருட்டின பிறகு இங்க சேதுவும் தமிழும் சேர்ந்து இங்க ஒரு வழியா அந்த மந்தர் செடியை பாத்துறாங்க. இந்த மந்தர் செடியை பார்த்தோன்னே இங்க சேது தமிழை பார்த்து கூப்பிடுறாரு. இங்க தமிழை சேது கூப்பிட்ட பிறகு இங்க தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, மூப்பத்தையம்மா சொன்ன மந்தர் செடி அதானே அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ்கிட்ட கேட்கும் போது அது தமிழ் வந்துட்டு ஆமாங்க அங்க வந்துட்டு அவங்க சொன்ன செடி அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இங்க சேதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்ப எனக்கு பொம்பளை போல தான் பிறக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்துட்டு சந்தோஷத்துல தமிழ்கிட்ட சொல்லுவோம். உடனே தமிழுக்கு முகமே மாறிடுது. இவர் வேற பொம்பளை புள்ள பிறக்குன்றாரு, இந்த செடியை வேற பாத்துறாரு, வயிற்றுல வேற குழந்தை இல்லை, இவர் வேற தேவையில்லாம ஆசையெல்லாம் வளர்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் செல்வி மனசொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த செடியை பார்த்த சந்தோஷத்துல இங்கே சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. உடனே சேது போயிட்டு அந்த செடியை பறிதான் போறாரு. அதுக்கப்புறம் அந்த செடியை வந்துட்டு இங்கே சேது பறிச்சிடறாரு. பறிச்சிட்ட பிறகு இங்கே பாரு தமிழ், என் கையில மந்திர செடி இருக்கு, இது எனக்கு போதும், இதுக்காக தான் வந்துட்டு இந்த காட்டுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த யானைகிட்ட தப்பிச்சு, அது மட்டும் இல்லாமல் நைட்டு முழுக்க வந்துட்டு இந்த செடியை தேடி இருந்தேன், இப்போ நீ வந்த நேரம் வந்துட்டு இந்த செடி வந்துட்டு என் கண்ணில் பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது வந்துட்டு சந்தோஷத்துல என்ன பண்ணுறது தெரியாம இங்கே தமிழ்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தமிழ் வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமா நின்றுட்டு இருக்க. அப்பதான் இங்கே சேது தமிழை பார்த்து கேட்காரு, என்னாச்சு தமிழ், ஒரு மாதிரி பதட்டமா இருக்க, உனக்கு சந்தோஷமா இல்லையா? எங்க அம்மா வந்துட்டு வயிற்றுல பறக்க போறாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு செடியை பார்த்தது, நீ என்ன எப்படி வச்சுட்டு இருக்க மூஞ்சியா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது கேட்க உடனே எங்கள் தமிழ் சிலை வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, எனக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பாரு தமிழ், நான் இந்த காட்டுக்குள்ள வந்தது இந்த செடியை பார்க்கறதுக்காக தான், இப்போ இந்த செடியை பார்த்துட்டேன், இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம இந்த காட்டுக்குள்ள இருக்க வேணாம், அந்த யானை எப்போ வேணா எங்க இருந்து வேணா வரலாம், வா உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செடியை பார்த்த ஒரு சந்தோஷத்துலேயே வந்துட்டு இங்கே சேது தமிழை கூட்டிட்டு அங்கே ஊருக்குள்ளே போனான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இங்கே வழி தெரியாம வந்துட்டு சேதுவும் தமிழ் வந்துட்டு என்ன பண்ணுறது தெரியாம ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு ஒரு மரத்து மேலே ஏறி நின்று வழி பார்க்குறாரு, எந்த பக்கம் போகலான்ட்டு. அப்போதான் வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு இடத்துல லைட் எரியுது. அந்த லைட் எரிஞ்ச உடனே இங்கே சேது கண்டுபிடிச்சிறாரு, தமிழ் அங்கே ஒரு இடத்துல லைட் எரியுது, அங்கே வந்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அங்கே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது தமிழ்கிட்ட சொல்ல உடனே தமிழ் வந்துட்டு ஆமாங்க சீக்கிரமாக கீழே இறங்கி வாங்க, எனக்கு இருட்டு இருட்டு ரொம்ப பயமாக இருக்குது, அந்த யானை எங்கிறதுனா வந்துட்டு போகுது, வாங்க நம்ம சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்ல உடனே இங்கே சேது வந்துட்டு அந்த மரத்து மேலே இருந்து கீழே இறங்கிறாரு. கீழே இறங்குவோம் இங்கே சேது தமிழ் வேகமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே காட்டு உள்ள ஒரு வழியாக பாதை கண்டுபிடிச்சி இங்கே சேது வந்துட்டு பாத்துறாரு. அந்த லைட்டு வந்துட்டு அங்கே இருந்தா எரியுது, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் அங்கே தான் இருப்பாங்க, அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழை கூட்டிட்டு வேகமாக அங்கே போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு வழியாக வந்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு இங்கே தமிழ் சேது வந்துடுறாங்க.
உடனே அங்கேருந்து ஒரு ஆஃபீஸர் வந்துட்டு த சேதுவை பார்த்துறாரு. சேதுவை பார்த்துட்டு, சேது சார் நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களை தேடி தான் வந்துட்டு உங்கள் அப்பா அமைச்சர் வந்துட்டு எல்லா இடத்துலையும் ஆளுங்களை போட்டிருக்காரு. ஒரு வழியாக உங்களை பார்த்துட்டோம், வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். உடனே எங்கள் பக்கத்துல இருந்த இன்னொரு ஆஃபீஸர் வந்துட்டு, இப்போ வேணாம், இப்போ போனோம் அப்படின்னா அந்த யானையோட நடமாட்டம் இருக்கும், அதனால காலையில் விடிஞ்ச உடனே நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேதுக்கிட்ட அங்கே இருந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்ல, உடனே இங்கே சேதுவும் தமிழும் வந்துட்டு சரி சொல்லிட்டு அங்கேயே தங்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையிலேயும் விடிஞ்சிருது. காலையில் விடிஞ்ச உடனே இங்கே அங்கேருந்த போலீஸ் எல்லாருமே வந்துட்டு சேதுவும் தமிழையும் கூட்டிட்டு அங்கே ஊருக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. அப்போதான் அங்கே ஊருக்குள்ளே வந்துட்டு ராஜாங்கம் காலையில எழுந்துட்டு தூக்கமே இல்லாமல் வந்துட்டு வெளியே நின்றுட்டு போலீஸ் எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்ட பிறகு எங்கள் மோகனாட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நான் காட்டுக்குள்ளே போக போகிறேன், எனக்கு நைட்டு தூங்கும் போது கனவுல சேதுக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கனவு வந்தது. இதுக்கு மேலேயே வந்துட்டு என் மகனை தேடி நான் போகாமல் இருந்தேன் அப்படின்னா என் மகனை நான் இழந்துருவேன், எனக்கு எதுவும் சரியா படலை, நான் கிளம்பி காட்டுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு ராஜாங்க பேசிட்டு அங்கே எல்லாரும் கூடும்போது ராஜாங்க கேட்காம கிளம்பி போயிட்டு இருக்காரு. இங்கே ராஜாங்கம் கிளம்பி போக இந்த பக்கம் சேதுவை கூட்டிட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாரும் வந்துடுறாங்க. உடனே இங்கே சேதுவை பார்த்த சந்தோஷத்தில் இங்கே ராஜாங்கத்துக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி, ஐயா சேது வந்துட்டே ஐயா, நம்ம இதுக்கு மேலேயே வந்துட்டு இங்கே இருக்க வேணாம் ஐயா, முதல்ல கிளம்பி ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் ரொம்ப பயத்தில் சேதுக்கிட்ட சொல்ல, உடனே இங்கே சேது வந்துட்டு மூப்பத்தாயிரம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் அந்த மந்திர செடியை பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே மூப்பத்தாய் வந்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேத்திருங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அங்கே கோவிலில் விளக்கு வந்து நல்லபடியாக எரியுது. அதுக்கப்புறம் இங்கே ஊருக்குள்ளே வந்துட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. ஊருக்குள்ளே வந்துட்ட பிறகு அங்கே மூப்பத்தாயம் வந்துட்டு ஊர் தலைவர்கிட்டே வந்துட்டு இங்கே ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கே கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கிட்ட கேட்குறாங்க, ஏன் ஐயா இன்னைக்கே கிளம்புறீங்க, இன்னைக்கு நைட்டு இங்கே இரவு தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைங்க ஐயா, என் பையனுக்கு கண்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலேயே வந்துட்டு என் பையனை இங்கே வச்சுட்டு இருக்க முடியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால் நான் கிளம்பி ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். இங்கே மூப்பதார் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் வந்தது நல்லபடியாக முடிஞ்சது ஐயா, உங்கள் பையன் அந்த செடியை பார்த்துட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டாங்க, அந்த விளக்கு வந்துட்டு நல்லபடியாக இருந்தது, கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் பையனோட அம்மா வந்துட்டு ஒரு குழந்தையா வந்துட்டு உங்கள் மருமகளுக்கு பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே மூப்பத்தார் சொல்லவும் உடனே இங்கே பக்கத்துல இருந்த மோகனாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. தமிழ் வயிற்றுல குழந்தையே இல்லை, ஆனால் தமிழ் மேலே இவங்க எல்லாருமே இவ்வளோ பாசமாக இருக்காங்களே, இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தமிழ் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு அப்படின்னா இவங்க மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே மோகனா ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் வந்துட்டு என்ன பண்ண தெரியாமல் ஒரு மாதிரி நேற்று இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்க சொல்லிடுறாரு, நாங்கள் இன்றைக்கே வந்துட்டு கிளம்புறோங்க ஊருக்கு, இந்த மாதிரி இதுக்கு மேலே வந்துட்டு என் பையனை விட்டு எல்லாம் இருக்க முடியாது, அவனுக்கு ஏதாவது ஆகிடுமோ சொல்லிட்டு பயமாக இருக்குது, என் உயிருக்கு மேலேயே நேசிக்கிற ஒரு ஆள் அப்படின்னா என் பையன் மட்டும்தான், அதனால் நாங்கள் எல்லாருமே நீ கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் எல்லாரையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் அங்கே காரில் ஏறிட்டு எல்லாருமே போயிட்டுருக்காங்க. அப்போ தான் இங்கே தாமரை வந்துட்டு சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க, ஏம்மா நீ என்னமோ சொன்னியம்மா என்னையும் வந்துட்டு மாமாவை சேர்த்து வச்சு சொல்லிட்டு, ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு, நம்ம நினச்சி எதுவுமே நடக்கலை, அப்போ கடைசி வரைக்கும் வந்துட்டு சேது மாமா எனக்கு கிடைக்கவே மாட்டாங்க மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தாமரை ரொம்ப கஷ்டப்படுது இங்கே சாவித்திரி சொல்லிட்டு வர.
அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு, விடு தாமரை, நம்ம நினைச்சது இங்கே நடக்கலன்னா என்ன, நம்ம போயிட்டு வீட்டில் அதெல்லாம் பண்ணிப்போம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம இங்கே என்ன பண்ணணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் அங்கே பண்ணிக்கலாம். அந்த தமிழ் செல்வியை இதா சாகுன்னு சொல்லிட்டு அவளை சேது இருந்து பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சாவித்திரி சொல்லிட்டு வர. அப்பதான் இங்கே பக்கத்துல ஈஸ்வரி வந்துட்டு, எங்கங்க நம்ம என்ன பண்ண நினைச்சாலும் அந்த தமிழ் செல்வி ஏதாவது பண்ணிடுறா. இப்போ கூட வந்துட்டு காட்டுக்குள்ளே போன இவ உயிரோடு வரமாட்டேன்னு நினைச்சா சேது கூட உயிரோட வந்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க. அதுக்கு சாவித்திரி வந்துட்டு, விடுங்க மதினி, இப்போதான் நம்ம வீட்டுக்கு போகிறோம்ல, வீட்டுக்கு போயிட்ட பிறகு அந்த தமிழை ஒரு வழி பண்ணுறோம். அந்த தமிழை வீட்டுக்குள்ளே இருக்க விடக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுறணும் மதினி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சாவித்திரி காரில் போயிட்டு இருக்கும்போது ஈஸ்வர்கிட்ட பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வழியாக வந்துட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளாரவும் அவங்க வீட்டில் அந்த அப்போ தான் வந்துட்டு, ஐயா சேது வந்துட்டேன் ஐயா, நீ காட்டுக்குள்ளே போயிட்டு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டேயா, ரொம்பவே பயந்துட்டேன். எல்லாருமே வந்து டிவியில் என்னென்னமோ சொல்கிறாங்க, உனக்கு என்னென்னமோ ஆயிடுச்சுன்னு நினச்சியா, உன்னை இப்போ பார்த்தோன்னே உயிரே வந்தது. ஏன்டி தமிழ் நீ ஏன்டி இவனை தேடிட்டு காட்டுக்குள்ளே போன? ஏற்கனவே வந்துட்டு சேது காணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே பதறி போயிருக்கோம். இந்த டைம் நீ வேற காட்டுக்குள்ளே போன மாட்டி, ஏன்டி இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பத்தா வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு தமிழை பார்த்து கேட்குவோம். இங்கே தமிழ் வந்துட்டு, இல்லாமாச்சி எனக்கு என் உயிரை விட இவர் உயிர் தான் முக்கியம், இவர் இல்லை அப்படின்னா அந்த உயிரே எனக்கு தேவையில்ல, அதான் நானும் வந்துட்டு காட்டுக்குள்ளே போயிட்டேன். எப்படியாவது வந்துட்டு காட்டுக்குள்ளே போனேன் அப்படின்னா ஒன்று இவரோட வரணும், இல்லை அப்படின்னா இவர் கூட சேர்ந்து என் உயிரும் போயின்னு சொல்லிட்டு தான் நான் காட்டுக்குள்ளே போனேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் அப்பத்தாட்ட சொல்ல உடனே இதை கேட்டோன்னே ராஜாங்கத்துக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்துல தாமரை ஈஸ்வரி வந்துட்டு இங்கே தமிழை பார்த்து முறையிறாங்க, எப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டோடனே எங்கள் அப்பாத்தாக்கும் வந்துட்டு, பரவாயில்லடி எங்கள் குடும்பமே வந்துட்டு நீ பண்ண ஒரு தப்பால் வந்துட்டு உன் மேலே கோவமா இருக்கும், ஆனால் வந்துட்டு நீ என் பேரன் மேலே இன்னும் வந்துட்டு இந்த அளவுக்கு உசுரே வச்சிருக்க அப்படின்னா உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, என் பேரன் வந்து கொடுத்து வச்சோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே அப்பத்தா வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் பேச, இங்கே பக்கத்துல இந்த சாவித்திரி வந்துட்டு, ஏமா அப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவள் என்னதான் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணவ தான், இப்படிலாம் பண்ணிட்டா மட்டும் அவளை மன்னிச்சிட முடியுமா, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்ட பிறகு இங்கே அப்பா தாயிட்ட ராஜாங்க பேசிட்டு இருக்காரு. ஆத்தா நான் இப்போதான் ஆத்தா நிம்மதியாக இருக்கேன், அங்கே போயிட்ட பிறகு சேதுக்கு என்னாச்சு ஏதாவது சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சேதுக்கு வேற கண்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டு பயத்தில் இருந்துட்டேன் ஆத்தா. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்ட பிறகு தான் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ராஜாங்கம் அப்பா தான் சொல்லிட்டு இருக்க. அதுக்கு அப்பா தான் வந்துட்டு, ஆமா ராஜாங்கம் நான் ரொம்பவே பதறி போயிட்டேன், உங்களுக்குலாம் என்னாச்சு ஏதாவது சொல்லிட்டு, குறிப்பாக வந்துட்டு சேது வந்துட்டு எதுவும் ஆகாமல் அந்த காட்டுக்குள்ளே வந்தது பிறகு தான் எனக்கு உயிரே வந்தது. கூடவே வந்துட்டு இந்த தமிழ் செல்வியே போயிட்டா. எனக்கு தெரிஞ்சு தமிழ் செல்வி அந்த காட்டுக்குள்ளே சேது தேடி போனதால தான் தமிழ் செல்வியும் சேது வந்துட்டு காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டாங்க. இது எல்லாத்தையுமே காரணம் அந்த தமிழ் செல்வி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் செல்வியை பற்றி அங்கே அப்பா தான் வந்துட்டு பெருமையாக எங்கள் ராஜாங்கம் சொல்ல உடனே எங்கள் ராஜாங்கம் வந்துட்டு, ஆமா ஆத்தா அந்த புள்ள வந்துட்டு ரொம்ப தைரியமான புள்ள, நம்ம பையனுக்கு ஒன்று இருந்து ஓசரம் அந்த புள்ள அவ்வளோ தைரியமாக வந்துட்டு காட்டுக்குள்ளே போயிடுச்சு, அந்த காட்டுக்குள்ளே அவ்வளோ பேர் யானை இருக்கலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம சேது தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த புள்ள போயிடுச்சு. அந்த புள்ள மட்டும் அன்னைக்கு அந்த தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா அப்படின்னா அந்த புள்ளைய இந்த வீட்டுக்குள்ள வச்சு மகாராணி மாதிரி வச்சிருந்துருப்பான் ஆத்தா. ஆனால் அந்த புள்ள அந்த தப்பு பண்ணதால என் மனசு ஏற்றுக்க மாட்டேது, அந்த புள்ளைய மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்க. உடனே எங்கள் அப்பா தான் வந்துட்டு, விடு ராஜாங்கம், தப்புனா எல்லாருமே பண்ணுறது தானே. அந்த புள்ள வந்துட்டு என்னதான் இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்கு, அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை எப்படியாவது சேது கூட சேர்த்து வச்சிரியா? நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் சேது வந்துட்டு அந்த புள்ளைய வந்துட்டு அவன் கூட சேர்த்துக்காம இருக்கான். நீ மட்டும் சரி சொல்லிட்டான் சேது வந்துட்டு அந்த புள்ள கூட சேர்ந்து வாழ்வாயா? அது மட்டும் இல்லாமல் அந்த புள்ள தமிழ்ச்செல்வி வந்துட்டு வாய் உயரமா இருக்காயா? நீ கொஞ்சம் யோசிச்சு பாருயா, அந்த புள்ள பண்ண தப்பெல்லாம் கொஞ்சம் மறந்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழுக்கு ஆதரவாக வந்துட்டு எங்கள் அப்பா தான் வந்துட்டு ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்க. அப்பதான் அங்கே அப்பத்தாவும் ராஜாங்கம் பேசிட்டு இருக்கும்போது அங்கே சேது வராரு. உடனே இங்கே சேது வருவோம். இங்கே ராஜாங்கம் பார்த்துட்டு சேது கூப்பிட்றாரு, ஐயா சேது இங்கே வாயா அப்படிங்கிற மாதிரி. அங்கே கூப்பிட்ட பிறகு இங்கே சேது உட்கார வச்சுட்டு இங்கே ராஜாங்கம் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு சேதுவை பார்த்து கேட்குறாரு, ஐயா சேது, உனக்கு அந்த புள்ள தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்காயா, இல்லை அப்பாவால் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்கும். உடனே இங்கே சேது வந்துட்டு, இல்லைப்பா எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, உங்கள் சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லுவோம். இதை கேட்ட உடனே இங்கே ராஜாங்கத்துக்கு வாயடிச்சு போயிடுது. அடுத்து இங்கே ராஜாங்கத்துக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே சேது வந்துட்டு திரும்பியும் தமிழ் கூட சேர்த்து வச்சலாமா, நம்ம தான் வந்துட்டு சேதுவோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் யோசிக்க, இங்கே ராஜாங்கத்துக்கு இன்னொரு யோசனையாக வருது. திருப்பியும் வந்துட்டு அந்த புள்ள தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி.